எண்ணங்கள் வானளவிய அளவில் இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உழைப்பு இருந்தால் வெற்றி பெறலாம். மாணவ மாணவிகளுக்கு அமைச்சர் அர. சக்கரபாணி அறிவுரை. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள காளாஞ்சிப்பட்டியில் கலைஞர் நூற்றாண்டு ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தில் போட்டித் தேர்வுக்கு பயிற்சி பெற்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி 2 மற்றும் 2A தேர்வினை வருகின்ற 14ஆம் தேதி எழுத உள்ள 170 மாணவ மாணவிகளை இன்று உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி சந்தித்து தேர்வுக்கூட அனுமதி சீட்டினை வழங்கி பேசிய போது கூறியதாவது: முதல் அமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழக இளைஞர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இளைஞர்களின் அரசு பணி என்ற உயரிய லட்சிய கனவினை நினைவாக்கிடும் வகையில் ஒன்றிய மற்றும் மாநில அரசு பணிக்கான தேர்வுகளில் நகரம் மற்றும் கிராமப்புறங்களைச் சேர்ந்த தமிழக இளைஞர்கள் தன்னம்பிக்கையுடன் முழு தகுதியுடனும் அதிகமானோர் பங்கேற்றிட வழிகாட்டிட வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள காளாஞ்சிப்பட்டியில் கலைஞர் நூற்றாண்டு ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வு பயிற்சி மையம் அமைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தைரியத்துடன் இத்தேர்வை எதிர்கொள்ள வேண்டும். எண்ணங்கள் வானளாவிய அளவில் இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உழைப்பு இருந்தால் வெற்றி பெறலாம். இங்கு படிக்கும் மாணவ மாணவிகள் நன்றாக பயிற்சி பெற்று போட்டித் தேர்வுகள் வெற்றி பெற்று அதிக எண்ணிக்கையிலான மாணவ மாணவிகள் அரசு பணிகளுக்கு சென்று மக்கள் சேவை ஆற்றிட வேண்டும். அப்போதுதான் கிராமப்புற மாணவ மாணவிகள் இந்த பயிற்சி மையத்தை நாடி பயன்பெற ஊக்கம் ஏற்படுத்தும். இவ்வாறு அமைச்சர் அர. சக்கரபாணி பேசினார். இந்நிகழ்ச்சியில் தாசில்தார் சசி, காவல்துறை துணை கண்காணிப்பாளர் முருகேசன் மற்றும் அரசுத்துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.